துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகிறது. காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் சூரியன் பதினைந்தாம் தேதி முதல் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் அமருகிறாருங்க. இதை தொடர்ந்து இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வித்யாகாரகரான புதன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வந்த சூழலில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன் சப்தமத்தில் வலம் வந்த சூழலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி அஷ்டமத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அங்கு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூழலில் வாக்கியத்தின்படி பஞ்சமத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக காரிய தடை என்று இருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படும் போது இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதில் முழுமையாக குரு வலம் வருகிறார். அவருடன் இணைந்து அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் முழுவதுமே சூரியனும் வலம் வருகிறாருங்க. சூரியன் மற்றும் குரு ஒன்பதாம் இடத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது புதன் முற்பகுதியில் ஒன்பதாம் இடத்திலும் பிற்பகுதியில் மிக வலுவாக கர்மஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். குரு பகவானும் சூரியனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை மனநிறைவோடும் திருப்திகரமாகவும் செய்து முடிக்க முடியும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருந்தாலும் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி ராகுவுடன் இணைந்திருக்கிறார். மோட்சக்காரகரான கேது லாபத்தை அலங்கரிக்கும் போது அவருடன் இணைந்து செவ்வாயும் அலங்கரிக்கிறாருங்க. மங்களகாரகனும் கேதுவும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே பல்வேறு வகையான லாபம் நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் முற்பகுதியில் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உண்டு. சந்திரன் இரண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வர போகிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை அவர் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் முழுமையாக குருவுடன் இணைந்து ஒன்பதை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில், குடும்பம் என அனைத்து வகையான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் என்பது உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அற்புதமான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய நல்ல உறவு வலுப்படக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான ஆடை ஆபரண சேர்க்கை என பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவில் நினைத்த பல காரியங்களை முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. பல்வேறு வகையான விவகாரங்கள் இந்த தருணத்தில் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்குள் கிடைப்பது நீங்கள் எடுத்த முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றியும் தடைகள் அனைத்தும் நீங்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு, சூரியன் உள்ளிட்ட செவ்வாய் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
வித்யாகாரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைவதால் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கிறது. போட்டியாக இருந்த பல தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். எனவே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய எண்ணம் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில், காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை இந்த வேளையில் நுணுக்கமாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நட்பு பலப்படக்கூடிய வகையிலும் உறவு பலப்படக்கூடிய வகையிலும் உற்சாகத்துடன் சில நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எதிர்பாராத வகையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்றாலும் அங்கு அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் செல்வதை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லை. எதிர்பாராத விரயங்கள் கூட சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றியை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உற்சாகத்துடன் கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. சனி பகவான் வக்ரம் பெற்று இந்த தருணத்தில் திரும்பக்கூடிய இந்த தருணம் என்பது மனக்கசப்புகள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் தொழில் ரீதியாக ஏற்பட்ட சூழலில் அதில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஆனால் இருந்தாலும் இந்த தருணத்தில் சற்று விட்டு கொடுத்து சென்றால் பெரிய அளவிலான மனக்கசப்புகள், வருத்தங்களை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும். ஆனால் இந்த வேளையில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஏற்படுகிறது. சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் சனி செவ்வாயின் பார்வை ஏற்படக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான சிரமம் நிச்சயமாக உருவாகாது. எனவே இந்த தருணத்துல சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் இதுவரை இல்லாத அளவிற்கு அற்புதமான மாற்றமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இதுவரை இல்லாத மாற்றம் அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் மிக நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.